வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜ்குமார். C P T Kani Hema real estate சார்பாக மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ லேண்டு பார்க்க வந்திருக்கிறேங்க. இந்த லேண்ட் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் தாலுகா மூணூர் பதிவு சேர்ந்ததுங்க. மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த லேண்டுக்கும் மெயின் ரோடுக்கும் டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குங்க. பக்கத்தில் ஊர் இருக்குதுங்க, ஆட்கள் குடியிருக்கிறாங்க, எல்லாமே குடியிருந்து வராங்க அந்த பூமியில். நல்லா ஊரடி தோட்டமாகவும் இருக்குங்க. இந்த இந்த ஊருக்கும் இந்த நம்ம பார்க்குற லேண்டுக்கும் பார்த்தீங்கன்னா சரியாக ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. தனக்கு கட் ரோடுங்க, மெயின் ரோடுங்க. இது வந்து மெயின் ரோடு. இந்த மெயின் ரோட்லேருந்து உள்ள கட் ரோடுங்க. அப்படியே கட் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா நாற்பது அடி மண் பாதைங்க. இந்த லேண்டுக்கு நாற்பது அடி மண் பாதை இருக்குதுங்க. இந்த லேண்டு தூரம் பார்த்தீங்கன்னா வாக்கிங் டிஸ்டன்ஸ் தானுங்க, அவ்வளோ தூரத்தில் தான் இருக்குங்க. நல்லா செம்மண் பூமிங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ஏக்கருங்க. இந்த லேண்டுக்கு மொத்தம் இருபத்தி ரெண்டு ஏக்கர் பூமிங்க. நல்லா செம்மண் பூமிங்க. இதன் விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரின் விலை இருபத்தி மூணு லட்சம் லேண்ட் ஓனர் சொல்கிறாங்க. பார்த்தீங்கன்னா தண்ணி தண்ணி தொட்டி இருக்குது பாருங்கள், பெரிய தண்ணி தொட்டி, போர் தண்ணி இதில் விழுகுதுங்க. நல்லா செம்மண் பூமி, சமமான பூமிங்க, மேடு பள்ளம் இல்லாமல் இருக்குங்க. ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குதுங்க. ரெண்டு போர் இருக்குங்க. தண்ணி தொட்டி, பெரிய தண்ணி தொட்டி இருக்குதுங்க. தண்ணி வந்து ட்ரை ஆகாதுங்க இந்த ஏரியாவில். நல்லா தண்ணி செல்லுமான ஏரியாவுங்க. நல்லா செம்மண் பூமிங்க. விவசாயத்துக்கு பயன்படுத்தலாம், கமர்ஷியலாக பயன்படுத்தலாம். தாய் கோழி பண்ணை போடுறதுக்கு சிறந்த இடமுங்க. கோழி பண்ணையும் போடலாங்க. இந்த லேண்டுக்கு ஊருக்கும் ஒரு கிலோமீட்டருக்கு மேலே தாங்க இந்த டிஸ்டன்ஸ் இருக்குதுங்க. உங்களுக்கு எந்த வித தொந்தரவும் இந்த ஏரியாவில் இருக்காதுங்க. எல்லா வகைக்கும் ஏற்ற இடமுங்க. சுற்றுப்புறத்தில் பார்த்தீங்கனாலும் தெரியும், ஆட்கள் குடியிருக்கிறாங்க. அந்தந்த தோட்டத்தில் விவசாயம் செஞ்சு வராங்க. திருப்பூர் மாவட்டமும் திண்டுக்கல் மாவட்டமும் சந்திப்பான ஏரியாங்க இந்த ஏரியா. இந்த லேண்டுலேருந்து பார்த்தீங்கனாலே தெரியும், மல்லீஸ்வரன் சாமி மலை கோயில் தெரியுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். என்றும் உங்கள் ராஜ்குமார்.